VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். அரசியல் யாருக்கு வரும்? அரசு வேலை யாருக்கு கிடைக்கும்? படித்தவர்களில் பலர் அரசு வேலைக்கு ஆசைப்படுகின்றார்கள். ஓரளவு படித்து சமுதாய தொண்டில் நாட்டம் உள்ளவர்கள், இந்த நாட்டை சீர்திருத்த வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அரசியலில் நுழைய ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் ஆசைப்படுகின்ற அனைவருக்கும் அவர்கள் ஆசைப்பட்டதை போல் நடக்குமா என்றால், விதி இருந்தால் நடக்கும். விதி இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அந்த விதி என்ன? அப்படி ஆசைப்படுகின்றவர்கள் இந்த விதிக்கு உட்பட்டு உங்கள் ஜாதகம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள். லக்னம் மற்றும் பத்தாம் இடம் முக்கியம். இதில் ஏதேனும் ஒன்று இருந்தால் கூட போதும். அது என்ன? லக்னாதிபதி மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகள். லக்னாதிபதி மேஷம் என்றால் லக்னாதிபதி செவ்வாய். லக்னாதிபதி லக்கணம் மிதுனம் என்றால் லக்னாதிபதி புதன். லக்னம் துலாம் என்றால் லக்னாதிபதி சுக்கிரன். லக்னம் கும்பம் என்றால் லக்னாதிபதி சனி. இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த கட்டத்தில் எந்த ஒரு புள்ளியும் ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கும். இந்த லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்று இருக்கிறான் என்று பார்க்க வேண்டும். முதலில் அந்த நட்சத்திரத்தை அதிபதியை எடுக்க வேண்டும். உதாரணமாக புதன் அனுச நட்சத்திரம் ஏறி இருக்கிறான். அனுசத்துக்கு உடையவன் சனி. ஆகவே நட்சத்திரத்து அதிபதி சனி. லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சனி. அவன் மேஷம், கடகம், சிம்மம், துலாம், மகரம் இந்த இடங்களில் அமர்ந்தால் அன்னாருக்கு அரசியல் வரும். அரசு வேலைக்கு ஆசைப்படுகின்றவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சமிக்ஞை ஏற்பாடு செய்யும், பெற்றுத்தர வாய்ப்பு உண்டு. அதேபோல் பத்தாம் இடம், பத்தாம் இடத்துக்கு உடைய கிரகம். இப்பொழுது பத்தாம் இடம் வந்து மீனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு உடைய கிரகம் குரு. இந்த குரு யாருடைய நட்சத்திரம் பெற்றான் என்று பார்க்க வேண்டும்.
அந்த இடம் குருவின் நட்சத்திரமும் உண்டு, சனியின் நட்சத்திரமும் உண்டு, புதனின் நட்சத்திரமும் உண்டு. அவருக்கு ரேவதி ஏறி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் புதன், அந்த புதன் எங்கே அமர்ந்திருக்கிறார்? சர வீடுகள் என்று சொல்லப்பட்ட மேசம், கடகம், துலாம், மகரம் இவைகளில் அமர்ந்தால், அல்லது சிம்மம், கடகம் இந்த இடங்களில் அமர்ந்தால் அரசு வேலைக்கும் அரசியலில் நுழைவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பர்களே, அரசியலில் அல்லது அரசு வேலைக்கு ஆசைப்படுகின்றவர்களுக்கு இது போன்ற அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் கடுமையாக முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் கிடைக்கும். வணக்கம்.